வணக்கம். ஆர்டிகிள்ஸில் பிரதமர் தொடர்பான ஆர்டிகிளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். எழுபத்தி நான்காவது ஆர்டிகிள் பாருங்கள். அமைச்சரவை மற்றும் பிரதமர் பற்றி குறிப்பிடுகின்றது. இதில் பிரதமர் தலைமையில் அமைச்சரவை உருவாக்கம் மற்றும் குடியரசுத் தலைவர் அமைச்சரவை ஆலோசனைப்படி செயல்பட வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்காங்க. எழுபத்தி ஐந்தாவது சரத்தில் பிரதமர் நியமனம் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. இதில் குடியரசுத் தலைவர் பிரதமரை நியமிக்கிறார். அப்புறம் பிரதமர் மற்றும் அமைச்சரவை அமைச்சர்கள் மக்களவையின் நம்பிக்கையை பெற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எழுபத்தி ஏழாவது சரத்தில் மத்திய அரசின் செயல்பாடுகள் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. இதில் மத்திய அரசின் அனைத்து நடவடிக்கைகளும் குடியரசுத் தலைவர் பெயரில் நடத்தப்படும். முக்கியமான பாயிண்ட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எழுபத்தி எட்டாவது சரத்து பிரதமரின் கடமைகளை பற்றி குறிப்பிடுகின்றது. பிரதமர் குடியரசுத் தலைவருக்கு அரசின் செயல்பாடுகளை தகவல் வழங்க வேண்டும், தகவலாக வழங்க வேண்டும். அமைச்சரவை முடிவுகளை குடியரசுத் தலைவருக்கு தெரிவிக்க வேண்டும். இது எழுபத்தி எட்டாவது சரத்தில் பிரதமரின் கடமைகளில் இதை உள்ளடக்கி குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.